OPS TTV தினகரனிடம் சமரசம் பேச தயார் என பாஜக மாநில தலைவர் nainarnagendran தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை மினி டாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
மாண்புமிகு மதிப்பிற்குரிய நான் இப்பொழுதும் நேசிக்கிற TTV sir 2021ஆம் ஆண்டு தேர்தலில் அவர்கள் தனியாக நின்றார்கள். அப்போது நாங்கள் எடப்பாடி திரு பழனிசாமி அவர்களோடு கூட்டணி வைத்தோம். அப்பொழுது எங்களுடைய ஒரு பொதுக்குழு நடந்தது. இதெல்லாம் சில விஷயங்களை சொல்லக்கூடாது இருந்தால் நான் சொல்றேன், ஏன்னா உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ அப்போ ஒரு சில கூட்டத்தில் கலந்து கொள்ளும் போது நான் TTV sir, சின்னம்மா எல்லாரோடு இருந்தால்தான் நம்முடைய ஆட்சி அமைக்க முடியும் என்று நான் அன்றைக்கே எங்களுடைய உயர்மட்ட குழு கூட்டத்தில் நான் பேசினேன். அதன் பிறகு பாராளுமன்றத்தில் அதிமுக எங்களோடு கூட்டணி இல்லை, ஆனால் TTV sir எங்களோட கூட்டணியில் இருந்தார். ஒரு காலகட்டத்தில் மதிப்புக்குரிய TTV sir அவர்கள் அமித்ஷா அவர்கள் யாரை முதலமைச்சர்னு சொல்றாங்களோ அவங்களுக்காக நாங்கள் வேலை செய்ய தயார் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. நானும் அவங்கள்ட்ட கலந்துரையாடிருக்கேன். தேர்தலுக்கு 7 மாதம் இருக்குது. ஆனால் சில காலகட்டங்களில் சில அரசியல் மாற்றங்கள் வந்திருக்கலாம், சில மன வருத்தங்கள் கூட ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் எங்களுடைய அகில இந்திய தலைமையோடு பேசி கூட தீர்த்திருக்கலாம். இல்லை என்றாலும் பரவாயில்லை, இன்னும் காலம் இருக்கிறது. நம்மளுடைய நோக்கம் என்ன? டிடி சாருடைய நோக்கம் என்ன? திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது. எங்களுடைய நோக்கம் என்ன? திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது. அப்போ ஒருமித்த கருத்து உள்ளவர் ஒன்றாக சேர்ந்தால் அவருடைய லட்சியங்கள் நிறைவேறும். இதை தவிர்த்து விட்டு சூழ்நிலை காரணமாக வெளியேறிவிட்டால் அதற்கு நான் பொறுப்பாக முடியும். நான் இப்பொழுதுதான் மாநில தலைவராக வந்து 4 மாதங்கள் கட்சியை பலப்படுத்துகின்ற நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு அதிமுக என்று வரும்போது எல்லாருமே நண்பர்கள் தான். டிடி சார் அவரை மட்டும் தான் பேசணும். அவர் வேற கட்சி, இவர் OPS அண்ணன் வந்து வேற இதுல இருக்கு. டிடி சார் எங்களோடு இருக்கிறார், இல்லை நாங்கள் எங்களோட பாராளுமன்றத்தில் எங்களோடு கூட்டணி இருந்தார், தொடர்ந்து இருப்பார்னு சொல்லியிருக்காரு. அவர்கள் சொன்னால் நான் நேரடியாக போய் பேச தயாராக இருக்கேன். திமுக ஆட்சியில் இருக்கக்கூடாது, ஒருமித்த கருத்து அப்படி உண்மையான எண்ணம் உண்டால் திமுக ஆட்சியை விரட்ட வேண்டும். சொத்து வரி, மின் கட்டண உயர்வு, சிறு குறு தொழிற்சாலை இயங்கவில்லை, பாலியல் வன்கொடுமைகள், 24 லாக்அப் டெத்து, ஒரு லாக்அப் டெத்துக்கு தான் சாரி சார் அப்படின்னு கேட்டிருக்காரு. என்ன சார் நாட்டில் நடக்குது?